வேதம் வாசிக்கிறது இல்லை. நம்ம யாரோ சொல்றதை கேட்டு சொல் புத்தியில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பிரசங்கிக்கிற பிரசங்கமும் வேத ஞானமும் உனக்கு முரணாக இருக்கிறதுனால் நீ மூடன். வேதம் என்ன சொல்லுது? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் பிரசங்கம் பண்ணு. நமக்கு பாவத்தை பற்றி சொன்னா பாஸ்டர் வேண்டாம், நல்ல மனுஷன் கிடையாது, பாஸ்டர் கள்ளை. அதனால தான் இன்னைக்கு நான் ஊர் உலகத்தை பார்க்கிறேன், பேர் பிரஸ்தாபம் பெற்ற பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் எல்லாம் பாவத்தை குறித்து பேச மாட்டாங்க. ஏன்னா ஆள் வராது, காணிக்க வராது, தசபாகம் வராது, பணம் கோடி கோடியா வராது. நான் இப்படியே இருக்கிறேன்னா காரணம் இதனால தான். எனக்கு இதுவே போதும். எனக்கு பேர் புகழ் வேண்டாம், பணம் வேண்டாம், ஆஸ்தி அந்தஸ்து வேண்டாம். நான் ஊழியக்காரன் என்கின்ற போர்வையில் மரித்தால் அவருடைய சமூகத்தில் போக வேண்டும் என்ப ஆசையின்படி நான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. ஆனால் உனக்கோ பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற போதகம் பிடிக்கவில்லை, உனக்கு இன்பமாக இல்லை, உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை, அது துக்கத்தை கொடுக்கிறது. ரகசிய பாவம் செய்து கொண்டு வருவாய், ரகசிய சிந்தனைகள் செய்து கொண்டு வருவாய். அதை தேவன் கூப்பிட்டு சொன்னால் எப்படி இருக்கும்? இதனால் தான் வேதம் சொல்லுகிறது உன்னை முட்டாள் என்று. சொற்ப மதீனத்தினால் நீ அடைய வேண்டிய நன்மையை இழந்து நாசத்திற்குள் கடந்து போவதற்கு அடிப்படி எடுத்து வைக்கிறாய். இங்கதான் சிக்கல். ஏன் நடந்துச்சு அப்படின்னு யோசிக்க கூடாது. நம்ம தானே வழி வகுத்து கொடுக்கிறோம். நேத்து வரைக்கும் பிசாசு வீட்டு வரைக்கும் வந்துச்சான், இப்போ உனக்கு வேண்டி காவல் நிற்கிறான் அப்படின்னு நம்ம அறிவோம். இப்ப நாம செய்யற அக்கிரமத்தினால பிசாசு நம்ம மேல ஏறிடுவான். பிசாசு எதுக்கு வரான்? வேதம் என்னதுக்கு சொல்லுது? கொல்லவும் அழிக்கவுமே பிசாசு வரும். ஏனென்றால் வேதம் பிடிக்கல, வேத ஞானம் பிடிக்கல, வேத ஆலோசனை பிடிக்கல, வேத எச்சரிப்பின் சத்தம் பிடிக்கல. ஆனபடியினால் பிசாசானவன் உனக்குள் கடந்து வந்து அவன் கொல்லவும் அழிக்கவும் வல்லவனாய் உன்னிடத்தில் கிரியை செய்வான்.